ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் தூங்குறதுக்கு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் ஆகிட்ருக்கோம். எங்கள் வீட்டில் தோசை சாப்பிட்டோங்க. தம்பி வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவன் படுக்க போயிட்டாங்க. நானும் சாப்பிட்டு மேலே வந்துட்டேங்க. படுத்து தூங்குறானுங்க. அவனும் சாப்பிட்டுட்டு அவன் இருக்கிற ரூமில் தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்து எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் என்ன கண்டினியூட் எடுத்து போகலான்னு எங்களுக்கும் ஒரு யோசனையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரிக்வஸ்ட்டாக, அன்பு வேண்டுகோளாக ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னும் புது புது வீடியோலாம் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போடலாமா வேணாமாங்கிறது நீங்கள் உங்கள் எல்லாம் உங்கள் கையில் தாங்க இருக்குது. நான் எல்லாமே உங்கள் கிட்ட தாங்க ஒப்படைச்சிருக்கிறேன். இது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. நம்புகிறேன். நம்பிக்கையை இது பண்ணிடாதீங்க. மழை போல் நம்பியிருக்கிறேன். பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்னமே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. உங்கள் ஊர்லலாம் மழைங்களா? மழை 5 மணிக்கு ஆரம்பித்த மழை இன்னும் விடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூத்தல் தூறிக்கிட்டே இருக்குதுங்க. நான் சாயந்தரம் மழை பிடிச்சா விடாதேன்னு சொல்லி, விடாதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்குதுங்க விடாமல். சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வட்டி கடையோடு நிப்பாட்டினால ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரியவங்களை பற்றி பேசுவோம். அதாவது எங்கள் பாட்டனுக்கு கூட பிறந்தவங்க 5 பேர். 5 பேர்த்தில் எங்கள் பாட்டன் தான் லாஸ்ட்டு. எல்லாருமே எங்கள் குடும்பமே வந்து ஜமீன்தார் குடும்பமாக அந்த காலத்தில். இதெல்லாம் பெரியவங்க சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாம் சொல்லி தான் எனக்கு தெரியும். அதான் நானும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
அதாவது ரங்கமலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அங்கே தான் எங்கள் மாடெல்லாம் வருமா மேயறதுக்கு. குழந்தைங்களுக்கேமோ பால் இலவசமாக கொடுப்பாங்களாமா, குடம் குடமாக இலவசமாக. அதுக்கே ஒரு கூட்டம் வந்து நிற்குமாமா. லைனில் நின்று தான் குழந்தைக்குன்னு சொல்லி பால் வாங்கிட்டு போவாங்களாமா. அப்பேற்பட்ட வம்சம்தான் எங்கள் வம்சங்க. அதில் வந்து எல்லாருமே நல்லா ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. எந்த நேரங்காலம் பட்டுச்சோ அவங்களுக்கு நடக்கக்கூடாத ஒரு இழப்பு நடந்துருச்சுங்க. அதாவது எங்கள் பாட்டி வந்து பொண்ணு, எங்கள் பாட்டிக்கு வந்து எங்கள் தாத்தாவுக்கு வந்து தங்கச்சிங்க, 2 தங்கச்சிங்க. அதில் வந்து எங்கள் பாட்டியை தான் எல்லாத்துக்கும் இலவசமாகிட்ருக்குது. அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேலையுமே தெரியாது. அங்கே தான் போய் எல்லாமே விவசாயம் எல்லாமே கற்றுக்கிட்டாங்களாமா. எல்லாமே கற்றுக்கிட்டு கோடை இருப்பாங்கள்ல, மச்சான்டார் வீடு, கொழுந்தனார் வீடு எல்லாருமே போட்டி போடுவாங்களாம், இது எப்படிடா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி. எல்லாத்துக்கும் முன்னாடி எங்கள் பாட்டி நல்லாவே சாவரந்தானே நல்லாவே உழைச்சிக்கிட்டு இருந்துச்சு பாவம். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அந்த காலத்து கட்டை அல்லவா, நல்லா தான் உழைப்பு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் போட்டி போட்டாலுமே இவன் எங்கள் பாட்டி தான் ஜெயிக்குமா. அப்படி இருக்கும்போது எங்கள் பாட்டனுக்கு வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆகி இங்கே பெரியகுளம் ஆஸ்பத்திரியில் தான் வச்சு பார்த்துருப்பாங்களாட்டிருக்குது. அங்கேயே இறந்துட்டார் அவர். இறக்குங்காட்டிக்கு 4 டிக்கெட் ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் அத்தை, எங்கள் பாட்டிக்கு எங்கள் அம்மாச்சிக்கு வந்து ஒரு 4 வயசு 5 வயசுக்குள்ளே தான் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு வந்து 3 வயசு. எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து 2 வயசோ 1.5 வயசோ என்னமோ. எங்கள் அத்தைன்னு சொல்லி நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு சொல்லி சொன்னேன் பாருங்கள். அவங்களுக்கு வந்து 3 மாதம் இல்லாட்டி 6 மாதம் கை குழந்தையாமா. 3 மாதம் தான் கை குழந்தையாமா எங்கள் பாட்டன் சாகும்போது. பாவம் பாருங்கள், அந்த காலத்தில் இப்படி நடக்கக்கூடாது. வீட்டுக்காரர் இல்லைன்னு சொல்லாங்க. வீட்டுக்காரர் இல்லாத ஒரு காரணத்தினால எங்களுக்கு எதுவுமே கொடுக்காம எங்களை நடுத்தெருவில் விட்டுட்டாங்க. அவங்க போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அது என்ன செய்யும், பிள்ளை குட்டியை இழுத்துக்கிட்டு அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்குது. தஞ்சம்னு சொல்லி அழைக்க அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்குது. அண்ணன் வீட்லேயும் அதாவது அப்போல்லாம் வசதியெல்லாம் இல்லைல்ல, அதனால் என்ன பண்ணியிருக்குது, பிள்ளைங்களாம் அங்கங்கே இழுத்துட்டு வேலை வெட்டிக்கு போயிருக்குது. போன இதில் எங்கள் அம்மாச்சிக்கு தான் கொஞ்சம் விவரம் தெரியும், எங்கள் அப்பாவுக்கெல்லாம் விவரம் தெரியாது. நல்லா எங்கள் அப்பா செக்க செவேர்னு இருப்பார். யாருக்குமே பார்த்தா எங்கள் அப்பா மேலே ஆசை வரும். குழந்தை இல்லவா, அப்படி ஒருத்தர் தான் குழந்தை இல்லாதவங்க தான் எங்கள் அப்பாவை தத்துக்கு எடுத்து வளர்த்திருக்காங்க. வளர்த்தி படிக்க வச்சுருக்காங்க. 8 முடியல படிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா விட்டுருச்சு. எங்கள் பாட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு ஒப்படைக்கல இல்லை, பொதுவாக கொடுத்தாங்க. சரி நம்ம பிள்ளை அங்கேனாலும் நல்லா இருக்கட்டும், கஞ்சி தண்ணிக்கு இது இல்லாமல் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்ததுன்னா எங்கள் பாட்டியெல்லாம் எல்லாத்தையும் வேலைக்கு இழுத்துட்டு போயிடுமா, நண்டு நத்தை எல்லாத்தையும் இழுத்துட்டு போனால் தான் அவங்க வயிறு கழுவ முடியுமா, இது பால் இது வருமாமா. அதனால் சரின்ட்டு இது பண்ணிட்டாங்க. அப்படி எங்கள் அப்பா அப்படி வளர்ந்து தான் எங்கள் அப்பா விவரம் தெரிஞ்சு மிலிட்ரிக்கு செலெக்ஷன் ஆகி மிலிட்ரிக்கு போய் அங்கே இந்த இன்ஜினியர் பெட்ரு வேலை பார்த்துக்கிட்டேமும் பெட்ரு மெக்கானிக் இது வேலை பார்த்துக்கிட்டேமும் அவங்க மேற்கொண்டு நான் படிக்கணும் அப்படின்ட்டு கரஸில் படித்தாங்க. கரஸில் படித்து 10வதுக்கு பாஸ் ஆகிட்டாங்க எங்கள் அப்பா. அப்புறம் இந்த வீச்சு எழுத்துலாம் எழுதுவாங்கள்ல, அதெல்லாம் போயிருக்காங்க. ஹேண்ட் ரைட்டிங் வீச்சு எழுத்துலாம் சூப்பராக எங்கள் அப்பா எழுதுவாங்க. ஷார்ட்கட்டில் எழுதுறதெல்லாம் அதுக்கு என்னமோ சொல்லி சொல்லுவாங்க, எனக்கு வரமாட்டேங்குது. அப்படிலாம் இது அப்படி இருக்காக்கம். வீட்டுக்கு ஒரு சகுனின்னு ஒருத்தர் இருப்பாங்க. சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியை உங்கள் இதை நான் யாரும் மென்ஷன் பண்ணி நான் பேசலை, எங்கள் ஃபேமிலி தான் நான் மென்ஷன் பண்ணி பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சி வந்து அப்போவே கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் தான் இருக்குமாமா. எல்லாத்துக்கும் இவங்கள கஷ்டப்பட்டு கொண்டு வர்றதால யார் கேட்டாலும் தானம் தர்மம் பண்ணிக்கிட்டு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்குமாமா. என்ன செய்யும் ஒரு அம்மானால் முடியாதுல்லவா. கரெக்டாக ஒரு 13 வயசில் எங்கள் தாத்தாவுக்குமே இது செகண்ட் மேரேஜ் தான். ஃபஸ்ட்டு மேரேஜாகவே கொள்ளைனா குழந்தைங்க இல்லை அவங்களுக்கும். அதனால் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. எது எப்படி எங்கள் வயசு டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்கும். இருந்தாலும் 13 வயசில் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க எங்கள் வீட்டில், எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தாவுக்கு பண்ணி வச்சு. எப்படியும் எங்கள் அம்மா பிறந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தகராறு போய்கிட்டே தான் இருக்கும். என்றைக்குமே அவங்க ஒத்துமையாக இருந்ததே இல்லை. அப்புறம் இருந்து இருந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா பிறந்துச்சு. பிறந்து என்ன ஆச்சுன்னா ஹஸ்பண்டு ஒய்ஃபு தகராறில் அது நல்ல ஒரு 3 மாதம் குழந்த, 3-4 மாதம் குழந்த, நல்லா முகம் பார்த்து சிரிக்கும்னு வைங்களேன். அந்த குழந்தைய கொண்டு போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தகராறில் என்ன பண்ணிருச்சு, அந்த குழந்தைய கொண்டு போய் ஊருக்கு அங்கிட்டு ஒரு கிணறு ஒன்று இருக்குது, அந்த கிணத்துக்குள்ளே போட்டுருச்சு. கிணத்துக்குள்ளே அந்த குழந்தைய போனங்காட்டிக்கு அது தண்ணி எருள் அடிச்சிருச்சு அந்த குழந்தைக்கு.
எங்கள் அம்மாவையும் எங்கள் அம்மாவுக்கு 2 வயசு என்னமோ, 2 வயசோ 3 வயசோ. எங்கள் அம்மாவையும் பிடிச்சி போடுறதுக்கு பார்த்துச்சு. எங்கள் அம்மா கிடைக்கல. எங்கள் அம்மா ஓடிடுச்சு. அப்புறம் இந்த எங்கள் அத்தை அத்தைன்னு சொல்லணும்ல, அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சித்தி அவங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மாவை பிடிச்சி கோயிலுக்கு பக்கம் தூக்கிட்டு போயிட்டாங்க. இருந்த இதையும் பிடிச்சி இழுத்து போட்டுருவா அப்படின்னு சொல்லி போட்டு, அப்புறம் எல்லாம் ஆள் ஆளுக்கு சத்தம் போட்டு காலையில் போட்டுச்சாமா. மதியம் முடியல அந்த குழந்த தண்ணிக்குள்ளே தான் மிதங்கிட்டு இருந்துச்சாமா. அதுக்கப்புறம் போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்களாமா கிணத்துக்குள்ளே இறங்கி. அது வந்து 9 மாதம் முடியல தான் உயிரோடு இருந்துச்சாமா. அப்புறம் அதை இறந்துருச்சாமா. அது பேர் வந்து முத்துலட்சுமியாமா. அப்படி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எங்கள் அம்மாவும் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இது பண்ணி தான் வந்தாங்க. ஒன்றுக்கு ஒன்று இதெல்லாம் கிடையாது. ஏன்னா இதுக்கு சின்ன வயசு, எங்கள் தாத்தாவுக்கு ஏஜ் இது, அந்த இதுலேயே மேபி அவங்களுக்கு ஒத்து போகாமல் இருந்திருக்கலாம், இன்னும் என்னன்னு தெரியல. நான் 10 மாதம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் தாத்தா இறந்துட்டாருன்னு வைங்களேன். எங்கள் தாத்தானா கூட யாருன்னு தெரியாது. அப்போவே எங்கள் தாத்தா இறந்துட்டார். நான் பிறந்து எனக்கு கரெக்டாக 10 மாதம் குழந்த. நான் 77ல் வெள்ளம் வருது பாருங்க, அப்போ எங்கள் தாத்தா இறந்துட்டாருன்னு வைங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பெரியவங்க, உங்கள் பெரியவங்களுக்கு தெரியும். அந்த 77வது வருஷம் வெள்ளம் வர்றது தெரியும். அப்படி தாங்க எங்கள் ஃபேமிலி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தாங்க வந்தாங்க. அப்புறம் எங்கள் தாத்தா இது அப்படிங்களா, எங்கள் சித்தப்பா இது வந்து அவர் தனியாக ஒரு இது பண்ணிக்கிட்டார். தனியானா அவருக்கு பிடிச்சிருந்தது பார்க்க வாக்கில் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்படியே ஆளுக்கு ஒரு திக்கு ஒரு திசையாக எங்கள் ஃபேமிலி பிரிஞ்சிட்டாங்க வைங்க. ஆனால் எங்கள் பாட்டியை ஒன்றும் இல்லாமல் அனுப்பிச்சாங்க பாரு. அவங்க கொல்லைய நாளைக்கு அவங்க சந்தோஷமாக இல்லை. கூடி சீக்கிரமாக அவங்களுமே திவாலி ஆகிட்டாங்க. திவாலினா திக்குக்கு ஒரு திசை போயிட்டாங்க. பெரிய தோட்டம், பெரிய காடு, பெரிய இது எல்லாமே அழிஞ்சிருச்சு. அப்படி தான் இவங்க பெரியவங்களோட இதுவுமே கதையுமே. அப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு போக்க இடம் இல்லாதனால எங்கள் தாத்தா வீட்டில் தான் வந்து தங்க வேண்டியது இதாகிடுச்சு. எங்கள் தாத்தாவுக்கு வந்து ஒரு 4 ஏக்கர் காடு இருந்துச்சு. 4 ஏக்கர்னால் எங்கள் தாத்தா சம்பாதிக்கலை, எங்கள் தாத்தாவோட பாட்டன் அவங்களுக்கு அவங்க இடம் அது. அது பேரனுக்கு தானே வந்து சேரணும். அதனால் எங்கள் தாத்தாவுக்கு வந்து சேர்ந்துச்சு. அதுவுமே எங்கள் வீட்டில் இருக்க சகுனி அந்த காட்டை வீட்டுக்காரரு என்னை என் வீட்டுக்காரரு ஏன் இதுன்னு சொல்லி போட்டு அழிச்சிருச்சு. அது இருந்துச்சுன்னா இன்றைக்கி நல்லா ரேட்டுக்கு போகும். சூப்பரான காடு, எது வெள்ளாமை வச்சாலும் நல்லா வரும். கடல போட்டால் கூட நல்லா மூட்டை கணக்கில் எடுக்கலாம். துவர இந்த துவரையெல்லாம் போட்டோம்னா மூட்டையில் தான் எடுப்பாங்க. துவரை, பாசி பயிறு, தட்டைப்பயிறு எல்லாமே வெள்ளாமை வச்சு எடுத்தவங்க தான். இந்த எள் எல்லாமே நல்லா விளையும். எல்லாமே எங்கள் வீட்டில் ஒரு சகுனின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பண்ணி அழிச்சி விட்ருச்சு. அது இன்றைக்கி இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டுக்கு போகும். நாங்கள் இந்த கஷ்டமே பட வேண்டியதில்லை. அது ஒன்று தான் இருந்துச்சு எங்களுக்கு ஒன்றும் ஆதாரம், அது இல்லாமல் பண்ணி விட்ருச்சு அது. அதனால எங்கே போனாலும் எங்கள் அப்பா வேலைக்கு போனாலோ வெட்டிக்கு போனாலோ வந்து தங்கினாலுமே எங்கள் தாத்தா வந்து தாய் மாமன் தானே, அவங்க வீட்டுக்கு தான் வந்து தங்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு போக்குவரத்துக்கு இடம் வீடு இல்லை. இப்போ என்ன நான் இருக்கிறேன் பாருங்கள், இந்த வீடு தான் எங்கள் அப்பா சொந்தமாக சம்பாரித்து தன் உழைப்பால் சம்பாரித்து வாங்கின வீடு. இப்போ நாங்கள் இருக்கிற வீடு தான். இதுதான் எங்கள் பூர்வீக கதை, பெரியவங்களோட கதை. ஆனால் அந்த பெருசு கொஞ்சம் நஞ்சம் கொடுமைப்படுத்தலை, எல்லாத்தையுமே பார்த்துருச்சுன்னு வைங்க. அது போக போக சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பிளாக்கில் அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சொன்னால் உங்களுக்கும் போர் அடிக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க, குட் நைட்டுங்க. நாளைக்கு மீட் பண்ணுவோங்க. வேறு கண்டென்ட்டில் சந்திக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.